இந்தியாவின் 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக br gavai அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். இவர் பௌத்த மதத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி என பெருமை இவருக்கு சேர்ந்திருக்கு. குறிப்பா இவர் பதவியேற்கும் போது ஜெய்பீம்னு சொல்லி தான் பதவியேற்றிருக்கிறார். வழக்கறிஞர்கள் இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது கூட ஜெய்பீம்னு சொல்லி தான் நன்றி தெரிவித்திருக்கிறார். குறிப்பா இவருடைய தந்தை RS Gavai அவர்கள் மிகப்பெரிய அரசியல் பின்னணி கொண்டவர். டாக்டர் அம்பேத்கருக்கு மிக நெருக்கமானவராகவும் அவர் பௌத்தம் ஏற்றுக்கிட்ட போதே இவர் தந்தையும் பௌத்தத்தை தழுவியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இந்திய குடியரசுக் கட்சியில் செயல்பட்டு அந்த கட்சிக்கு தலைவராகவும் இருந்திருக்கிறார். 2000த்திற்கு பிறகு கேரளா மற்றும் பீகார் மாநிலங்களில் ஆளுநராக இவர் தந்தை RS Gavai அவர்கள் பொறுப்பு வகித்துள்ளார். br gavai 1960 November 26ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதி நகரில் பிறந்தார். அமராவதியில பள்ளி படிப்பை முடித்தவர் சட்டம் படிக்க மும்பை சென்றார். சட்டம் படிப்பு முடிச்சதும் 1985 பார் கவுன்சிலர் உறுப்பினராக சேருகிறார். அதற்கப்புறம் 1988 மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக அவர் பணிபுரிகிறார். இந்த நிலையில 1990 நாக்பூர் நகருக்கு குடி போறாங்க. அங்க இருக்க பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் நாக்பூர் பிரிவில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறார். 1992 ஆகஸ்ட்ல இருந்து 1993 ஜூலை வரைக்கும் பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் நாக்பூர் பெஞ்சில் அரசு உதவி வழக்கறிஞராகவும் அரசு கூடுதல் வழக்கறிஞராகவும் பணிபுரிகிறார். ஜனவரி 2000 மும்பை உயர்நீதிமன்றத்தின் நாக்பூர் பெஞ்சுக்கு அரசு வழக்கறிஞராக இவர் நியமிக்கப்படுகிறார். மேலும் 2003 உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியாக நியமனம் பெறுகிறார். 2005 பம்பாய் உயர்நீதிமன்றத்திற்கு நிரந்தர நீதிபதியாகவும் இவர் செயல்படுகிறார். அந்த டைம்ல தான் இவர் பல முக்கிய தீர்ப்புகள் வழங்கியதாக சொல்லப்படுது. மேலும் 2019 மே 24ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதியாக இவர் பதவி உயர்வு பெறுகிறார். இந்த அடிப்படையில் 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இவர் பொறுப்பேற்றிருக்கிறார். பதவியேற்றியவர் தொடர்ந்து 6 மாதம் தலைமை நீதிபதியாக செயல்பட்டு 2025 நவம்பர் 23ஆம் தேதி அன்று ஓய்வு பெறுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதியாக செயல்பட்டு வந்த இவர் கடந்த 2 வருடமாக மிக முக்கிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். அதுல முக்கியமானது தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை வழங்குகிறது சட்டவிரோதம் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. அந்த அரசியல் சாசன அமர்வுகளில் 5 பேர் கொண்ட அமர்வில் கவாய் அவர்களும் இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பட்டியல் இனத்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்கலாம் என்று தீர்ப்பளித்த 7 பேர் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் கவாய் அவர்களும் இடம்பெற்றிருந்தார். அது மட்டுமல்ல, நாடு முழுக்க எந்த ஒரு கட்டிடமும் 15 நாட்கள் நோட்டீஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று புல்டோசர் தொடர்பான வழக்கில் உத்தரவிட்டார். உத்தரப்பிரதேச முதல்வர் ஆதித்யநாத் சட்டத்தை பின்பற்றாமல் புல்டோசர் அனுப்பும் கலாச்சாரத்தை தொடங்கி வைத்ததற்கு எதிரான மனுக்களில் இந்த முக்கிய உத்தரவை பிறப்பித்தார் இவர். பல்வேறு பிரச்சனைகள் குறித்த அரசியலமைப்பு அமர்வு தீர்ப்புகள் உட்பட சுமார் 300 தீர்ப்புகளை இவர் எழுதியுள்ளார். இப்போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி ஏற்றுக்கிட்ட பின்னாடி இந்தியாவின் முக்கிய வழக்குகளில் தலையிடப் போவதாக செய்திகள் வந்திருக்கு. அதுல மிக முக்கியமான வழக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இந்த வழக்கை இவர் தலைமையிலான அமர்வு தான் விசாரிக்க போறதா சொல்லப்படுது. மேலும் இந்த வழக்குகளில் இவர் எப்படி கையாள போகிறார், எப்படி தீர்ப்பு வழங்க போறார்னு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. br gavai அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். அதுல செய்தியாளர் ஒருவர் மிக முக்கியமான கேள்வியை எழுப்பினார். என்ன அப்படின்னா, நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் ஓய்வு பெற்றதும் அரசியல் பதவிக்கு போகிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் ஓய்வு பெறும்போது இந்த மாதிரி அரசியல் பதவியை ஏற்க மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். இது BJP அரசுக்கு பெரிய ஐடியா விழுந்திருக்கு அப்படின்னு பலராலும் சொல்லப்படுது. குறிப்பாக BJP அரசியலில் மட்டும் பல்வேறு நீதிபதிகள், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பல பொறுப்புகள் இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். மிக முக்கியமாக அயோத்தி தீர்ப்பு எழுதின 5 நீதிபதிகளில் சந்திரசூட் தவிர மற்ற 4 நீதிபதிகள் கவர்னர் பதவியிலையும் எம்பி பதவியிலையும் பல்வேறு அமைப்புகளில் தலைவராக செயல்பட்டுட்டு வராங்க. இது குறிப்பா நீதிபதி பதவியிலிருந்து விலகுனதும் உடனே இந்த மாதிரி பதவிகள் கிடைக்குது. முன்னாள் நீதிபதிகள் இப்படி பாஜகவில் சேர்ந்து செயல்படுவதும் பதவி அனுபவிக்கிறதும் தொடர்கதையா போயிட்டு இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில தான் br gavai அவர்கள் இந்த மாதிரி அரசியல் பதவிகளை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறார். modi அரசுக்கு பெரிய இடியா விழுந்திருக்கு அப்படின்னும் modi க்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் சொல்லியிருக்காரு அப்படின்னு பலராலும் பேசப்பட்டுட்டு வருது. br gavai அவர்கள் நேர்மையானவராகவும் அரசியலமைப்பு சட்டத்தை நன்கு புரிந்தவராகவும் அறியப்படுகிறார். இப்போ தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்று இருக்கிறார். இதற்கு பிறகு எப்படி செயல்படுவார்னோ மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பா பார்க்கப்படுது.